இவன் வேற மிரட்டுறா வேற. ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி sathana பேசுகிறேன். இப்போ நான் எந்த பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற பஸ்ஸில் வந்து திருச்சி டு சென்னை அப்படிங்கிற பஸ்ஸில் தான் வந்திருக்கேன். சூப்பர் பஸ்ஸுப்பா, சும்மா படுத்தா செம்ம தூக்கம் வருது, ஆடலை அசையல, அந்த மாதிரி ஒரு சீட் போட்டு நல்ல சூப்பரான ஒரு பஸ்ஸு நம்ம எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு. நான் அந்த பஸ்ஸில் தான் சென்னை வந்திருக்கேன். நீங்கள் திருச்சி மக்கள் யாராக இருந்தாலும் சரி, வெளியூர் மக்கள் யாராக இருந்தாலும் சரி, சென்னை வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்டை மட்டும் வாங்க, அந்த பஸ்ஸில் மட்டும் வாங்க. Thank you so much. தம்பி, உன் பேர் என்ன? நவீன் தான் டிரைவர் தம்பி. அதனால வந்து நவீனோட டிரைவிங்கில் வந்து அடிச்சுக்கவே முடியாது, வண்டி உழட்டவே இல்லை, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கு வண்டி. நிஜமாலுமே ஒரு சில பஸ்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங்கில் வந்து ஆட்டி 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 உடம்பெல்லாம் வலி எடுத்துக்கும். ஆனால் அந்த தம்பி வந்து ரொம்ப ஓவராக, ரொம்ப ரொம்ப ஓவர் ஸ்மூத்தாக வந்து வண்டி ஓட்டுறாப்புல, ரொம்ப அழகாகவும் வண்டி ஓட்டுறாப்புல. நான் பிரவீன், நான் என்ன பேர் என்ன? நவீனே, நவீனே சூப்பர் டிரைவிங் நவீனே. கண்டிப்பாக நீங்கள் வந்து எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸை வந்து புக் பண்ணுங்கள், ஜாலியாக வந்து சென்னை வாங்க. Thank you.